Selva Cars நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் tataace வாங்கலாமா, dost வாங்கலாமா, இல்லை பிக்கப் வாங்கலாமா அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நிறைய பேர் வந்து ஆனால் நாங்கள் வந்து லோடு வந்து எங்களுக்கு ரொம்ப கம்மி தானா, ஒரு அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு டன்னு தான் ஏற்றுவோம், எங்களுக்கு என்ன வண்டினா எடுக்கலாம் அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அவங்களுக்கான வீடியோ தான் இது. இப்போ tataace பார்த்தீங்கன்னா கம்பெனி கொடுக்குற கெப்பாசிட்டி வந்து எழுநூறு கிலோ, இல்லைன்னா அதிகபட்சம் முக்கால் டன்னு கொடுப்பாங்க. இப்போ இதே இது பிக்கப் பார்த்தீங்கன்னா one point two ton, one point three டன்னுன்னு ரெண்டு வேரியன்ட் வருது. இதே dost பார்த்தீங்கன்னா ஒன்றரை டன் வரைக்கும் கெப்பாசிட்டி கொடுக்குறாங்க. இந்த மூணு வண்டியில் நீங்கள் ஒரு டன் ஓட்டுறவங்களுக்கு வந்து tata ஏசியே போதுமானது. இல்லை நாங்கள் ஒரு அதிகபட்சம் ரெண்டரை டன்னுக்கு மேலே ஏற்றுவோம் அப்படின்றவங்க வந்து dost, பிக்கப் அந்த மாதிரி வண்டிக்கு போகணும்னா, இப்போ tata ஏசியில் வந்து என்னென்ன வேரியண்ட்லாம் அவைலபிளாக இப்போ வந்து கரண்ட்டில் இப்போ இப்போ இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் போடுறோம். இப்போ இந்த வருஷம் இது வரைக்கும் tata ஏசியில் என்னென்ன வேரியண்ட்லாம் இருக்குன்றதை சொல்கிறேன். tata ஏசியில் பெட்ரோல் வண்டி வந்து இப்போ அதிகமாக போய்கிட்டு இருக்குது. tata ஏசி பெட்ரோலில் சிஎக்ஸ் அப்படின்ற நாலு கியர் வேரியண்ட் வந்து போடுறாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் இது வரைக்கும் யாரும் சொல்லலை. அதிகமாக ஒரு ஒரு க ஒரு கஸ்டமர் மட்டும் என்ன சொன்னாங்கன்னா அடைச்சடைச்சு ஓடுது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபியூல் கேனிஸ்டர் வந்து க்ளீன் பண்ணி போட்டோம்னா சரியாயிருன்ற மாதிரி சொன்னாங்க. ரொம்ப பெரிய வேலை இல்லை. டீசல் வந்து பார்த்தீங்கன்னா பிஎஸ் சிக்ஸ் வருது. இது வந்து tata ஏசி கோல்டு ப்ளஸ் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இந்த கோல்டு ப்ளஸ்ஸில் வந்து என்ன கம்ப்ளைண்ட் பார்த்தீங்கன்னா டெஃப் ஆயில் ஊற்றுற மாதிரி ஒரு மெத்தட் வந்திருக்கு. இந்த டெஃப் ஆயில் வந்து நிறையா நம்ம பழைய டிரைவர்ஸ்க்கு வந்து அந்த மெத்தடு தெரியலை அப்படின்றதுனால இந்த வண்டி வந்து மார்க்கெட்டில் ரொம்ப ஃபெயிலியராக போய்கிட்டு இருக்கு. ஆனால் வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஷோரூம் மெயின்டெனன்ஸ் பண்ணுறவங்களுக்கு வண்டி சூப்பர் வண்டி. ஸோ வந்து tataace டீசல் வண்டி வாங்கலாம். இப்போ இன்னொன்று பார்த்தீங்கன்னா Tata Ace gold B S four செகண்ட்ஸில் கிடைக்கும் உங்களுக்கு. பிஎஸ் ஃபோர் வண்டி வந்து இப்போ வரைக்கும் நல்ல மார்க்கெட்டில் இருக்குது. வண்டி வந்து நல்லா இருக்குன்னா சென்சார் இல்லாத வண்டின்னு சொல்லுவாங்க. நீங்கள் வந்து ஒரு டிரைவர் போட்டு வண்டி ஓட்டணும்னு நினைக்கிறீங்க, பழைய ஆளுங்களாக இருக்காங்க, அவங்களுக்கு வந்து பிஎஸ் ஃபோர் வண்டி வந்து ஒரு சிறந்த வண்டியாக இருக்கும்னா. அடுத்து பார்த்தீங்கன்னா பிக்கப்பு. பிக்கப்பில் வந்து one point two ton, one point three ton அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு வேரியண்ட்டில் வர்றாங்க. இது வந்து சின்ன பிக்கப்பு. இந்த ரெண்டு வண்டியுமே சின்ன பிக்கப் வேரியண்ட் வரும். அதாவது பொலிரோ மேக்ஸி ட்ரக்குன்ற பேரில் வரும். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பெரிய பிக்கப் அவைலபிளாக இருக்குது. One point seventy extra long, இதெல்லாம் பெரிய பிக்கப் வேரியண்ட்டு. நம்ம லோடு வந்து ஒரு ரெண்டு டன்னு மூணு டன்னுக்குள்ளே ஓட்டுற மாதிரி இருக்குன்னா நீங்கள் இந்த one point two ton, one point three ton அப்படின்ற வேரியண்ட் உள்ள பிக்கப்பையும் நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த ஒன் பாயிண்ட் டூ டன்லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா பழைய வண்டியில் வந்து உங்களுக்கு டிஏ இன்ஜின் கிடைக்கும். இப்போ வர வண்டியில் வந்து சென்சார் உள்ள வண்டி தான் கிடைக்கிது. ஸோ வந்து நீங்கள் வாங்கும்போது டிஏ இன்ஜின் வந்து ப்ரிஃபர் பண்ணுறது ரொம்ப நல்லதுன்னா. சென்சார் வண்டியும் நல்லா தான் இருக்குது, அதுவும் கம்ப்ளைண்ட் எதுவும் இல்லை.
அடுத்து பார்த்தீங்கன்னா dost, Ashok Leyland dost. அதில் வந்து ரெண்டு டைப் வருது, எல்எஸ்ஸு எல்இன்னு சொல்லிட்டு ரெண்டு டைப் வரும். எல்இன்னு பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங் வராது, எல்எஸ் பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங் வரும். இந்த வண்டிக்கு ஆர்டிஓ கெப்பாசிட்டி அவங்க கொடுக்குறது ஒன்றரை டன்னு. ஆனால் இதுலேயும் நம்ம வந்து பிக்கப் மாதிரி மூணு டன் வர நல்லா லோடு ஏற்றலாம். ஆனால் உங்களுக்கு பிக்கப்பில் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டு எலிவேஷன் வந்து நல்லா நீளமாக இருக்கிறதுனால ஆக்சிடெண்ட் வந்து உங்களுக்கு ஆனாலும் டிரைவருக்கு எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. இப்போ இதே dost வந்து அந்த மாதிரி இல்லை. பிக்கப்பில் வந்து ஃபைவ் ஸ்பீடு கியர் பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. ஃபோர் ஸ்பீடு கியர் பாக்ஸ் வந்து நம்ம லோ மாடல் ரெண்டாயிரத்தி பதினொன்று ப பத்து அது கீழே உள்ள வண்டிகளில் ஃபுல்லாக ஃபோர் ஸ்பீடு கியர் பாக்ஸும் அவைலபிளாக இருக்குது. பிக்கப்பில் வந்து ஃபைவ் ஸ்பீடு கியர் பாக்ஸ் வந்து இப்போ அவைலபிளாக கிடைக்கிறது. தோஸ்த்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா same five speed gear box தான். ரெண்டு வண்டியிலையுமே வந்து உங்களுக்கு இந்த பட்டக்கட்டு டைப்பு எல்லாமே வருது. இப்போ தோஸ்தில் வந்து புதுசாக ஷோரூமில் வந்து பழைய மாடல் அந்த சஸ்பென்ஷன் மாடல் இருக்கு இல்லையா, அந்த மாடலும் அவைலபிளாக இருக்குது. ஸோ நீங்கள் dost வாங்குறதா இருந்துச்சுன்னா வாங்கும் போதே நீங்கள் பட்டக்கட்டு உள்ள டைப் உள்ள வண்டி வாங்கிக்கோங்க, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ ஓவராலாக மூணு வண்டிக்கு உள்ள வித்தியாசத்தை பார்த்துருவோம். tata ஏஸுக்கு வந்து பெட்ரோல் வண்டி வந்து பார்த்தீங்கன்னா மைலேஜ் வந்து ஷோரூமில் வந்து பதினேழு வரை கிடைக்கும்னு சொல்கிறாங்க. ஆனால் நாங்கள் ஓட்டுறவங்கள்ட்ட கேட்டதுக்கு பதினஞ்சு வரை கொடுக்குதுன்ற மாதிரி சொன்னாங்க. இதே tataace டீசல் வண்டி பிஎஸ் ஃபோர் வேரியண்ட் எடுத்திங்கன்னா பதினெட்டு மைலேஜ் கொடுக்கும். இப்போ உள்ள சென்சார் வண்டி எடுத்திங்கன்னா இருபது வரை மைலேஜ் கொடுக்கும். இதில் நீங்கள் லோடு வந்து பார்த்தீங்கன்னா மூணு வண்டியிலையுமே சேம் தான். நீங்கள் லோக்கலில் ஓட்டுறதா இருந்தால் ரெண்டு டன் வரை தாராளமாக ஏற்றலாம். மினிமமாக நீங்கள் ஒன்றரை டன் ஒரு டன் ஓட்டுனீங்கன்னா இந்த மைலேஜ் வந்து நல்லா சிறப்பாக கிடைக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பிக்கப்பு. பிக்கப்பில் வந்து பார்த்தீங்கன்னா மைலேஜ் வந்து கண்டிப்பாக பதினாலு கொடுக்கும், ஃபோர்டீன் வரை கொடுக்கும். இதில் லோடு வந்து நீங்கள் நல்லா தாராளமாக ஏற்றலாம், மூணு டன் மூன்றரை டன் வரை ஏற்றலாம். நீங்கள் இதுக்கு மீறி பெரிய லோடு ஏற்றணும், அஞ்சு டன் வரை ஓட்டணும் அப்படின்னீங்கன்னா பிக்கப்லேயே பெரிய வண்டி இருக்குது, one point seventy extra long அந்த மாதிரி வண்டிகள் இருக்குது, நீங்கள் அதுக்கு போயிடலாம். மூணு டன் மூன்றரை டன்னுன்றப்ப இந்த one point two one point த்ரீன்ற இந்த மேக்ஸி ட்ரக் ப்ளஸ் இந்த மாதிரி வண்டி பிக்கப்பில் வந்து எடுக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா dost. தோஸ்தில் வந்து ஒன்றரை டன் கொடுக்குறாங்க. மைலேஜ் வந்து பார்த்தீங்கன்னா பதினாறு உறுதியாக கிடைக்கும், சிக்ஸ்டீன் வரை கிடைக்கும். இந்த ஒன்றரை டன் வந்து ஆர்டிஓ கெப்பாசிட்டி, லோடு ஏற்றுறது வந்து மூணு டன் வரை ஏற்றுறாங்கன்னா. இப்போ வந்து நம்ம மைலேஜு இதெல்லாம் பார்த்துட்டோம், லோட் கெப்பாசிட்டி இதெல்லாம் பார்த்துட்டோம். இப்போ வந்து நம்ம சர்வீஸ் அண்ட் மெயின்டெனன்ஸ் வந்து மூணு வண்டிக்கு எப்படி இருக்குன்றதை பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா tataace ஏஸு. இந்த மூணு வண்டிலையும் ம பிக்கப்பு, dost, tata ace மூணையும் கம்பேர் பண்ணோம்னா tata ஏஸில் மட்டும்தான் மெயின்டெனன்ஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா பிஎஸ் ஃபோர் இன்ஜின் உள்ள வண்டி வந்து எந்த ஒரு வேலையும் உங்களுக்கு வைக்காது. அப்படியே வேலையை வச்சாலும் உங்களுக்கு ரொம்ப மினிமமான செலவு தான் இருக்கும். ஈஸியாக மெயின்டெனன்ஸ் பண்ணி ஓட்டிக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பிக்கப்பு. பிக்கப்பில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சர்வீஸ் வந்து ஆயில் சர்வீஸு எல்லாமே உங்களுக்கு நீங்கள் கரெக்டாக பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னீங்கன்னா அந்த வண்டி வேலையே வராது. ஏன்னா டிஐ இன்ஜின் இருக்கிற வண்டி பார்த்து எடுத்தீங்கன்னா உங்களுக்கு செலவே வராது. டிராக்டர் மாதிரி அது வாட்டுக்க இன்ஜின் வந்து இன்ஜினோட லைஃபு ரொம்ப நல்லாயிருக்கும். ஆயில் சர்வீஸு எல்லாம் நீங்கள் கியர் பாக்ஸு எல்லாத்துக்குமே நீங்கள் ஆயில் வந்து கரெக்டாக மாற்றிட்டீங்க அப்படின்னீங்கன்னா உங்களுக்கு பிக்கப் நல்லாயிருக்கும். dost வந்து பார்த்தீங்கன்னா அது இன்ஜினே வந்து கொஞ்சம் சென்சார் மெத்தட் கொடுத்துருப்பாங்க. அதனால் நீங்கள் அதை கரெக்டாக மெயின்டைன் பண்ணி வச்சிட்டிங்கன்னா அதுவுமே உங்களுக்கு பெட்டராக இருக்கும். இப்போ உங்கள் எல்லாருக்கும் ஓரளவுக்கு கான்செப்ட் வந்து புரிஞ்சிருக்கும். இப்போ வந்து யார் யாருக்கெல்லாம் என்னென்ன வண்டி வாங்கினா செட் ஆகும் அப்படிங்கிறத பற்றி சொல்கிறேன். இப்போ நீங்கள் ஒரு கம்பெனி வச்சுருக்கீங்க, ஒரு பழக்கடை வச்சுருக்கீங்க, உங்களுக்கு லோடு வந்து அதிகமாக இருக்குது, டெய்லி மார்க்கெட் போயிட்டு போயிட்டு வரணும் அப்படின்றவங்களுக்கு வந்து தோஸ்தும் பிக்கப்பும் ரொம்ப ப்ரிஃபரான வண்டியாக இருக்கும். ஏன்னா லோடு வந்து நீங்கள் அதிகமாக ஏற்றுவீங்க, அதனால் உங்களுக்கு அது ப்ரிஃபரான வண்டியாக இருக்கும். tata Ace வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி யூசேஜ் பண்ணுறவங்களுக்கு, உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு டன்னு ஒன்றரை டன்னு தான் எங்களுக்கு லோடு, ஆனால் ரெகுலராக போயிட்டு போயிட்டு வரும், பக்கத்துலேயே லோக்கல்லே ஓட்டுறோம் அப்படின்றவங்களுக்கு tataace வந்து பெஸ்ட்டான வண்டியாக இருக்கும்னா. Thank you.